வெற்றிகரமான பெண் தொழிலதிபர்கள் தங்கள் ஓய்வு காலத்தை உணர்த்தும் வகையில் தங்களது வாரிசுகளிடம் தொழில் நிர்வாகத்தை கொடுத்துவிட்டு ஒதுங்கி விடுகின்றனர். அவர்களில் ஒருவர்தான் தெர்மாக்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் anu aha. தற்போது இவர் சமூக பணிகளில் மிகவும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இவருக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்துள்ளது. இவரது வாழ்க்கை பயணத்தின் சில பக்கங்களை பார்ப்போம். 1942 ஆகஸ்ட் 3ஆம் தேதியன்று மும்பையில் பார்சி ஜொராஸ்ட்ரியன் குடும்பத்தில் anu aha பிறந்தார். செயின்ட் சேவியர் கல்லூரியில் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்றார். Tata Institute of Social Science கல்வி நிறுவனத்திலும் படித்தார். மேலும் அவர் புல்பிரைட் ஸ்காலராக தேர்வு செய்யப்பட்டு அமெரிக்காவில் 4 மாதங்கள் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. 1965இல் ரோஹிண்டன் அகாவை anu திருமணம் செய்தார். ரோஹிண்டன் anu அப்பா நடத்தி வந்த வான்சன் இந்திய நிறுவனத்தில் பணியாற்றியவர். 1980இல் வான்சன் இந்தியா நிறுவனத்தின் பெயர் தெர்மாக்ஸ் என மாற்றம் செய்யப்பட்டது. இந்நிலையில் 1982 கணவர் ரோஹிண்டன் உடல்நலக்குறைவால் செயல்பட முடியாமல் போனார். இதையடுத்து anu aha தெர்மாக்ஸ் நிறுவனத்தில் HR பிரிவில் வேலைக்கு செய்ய தொடங்கினார். இதற்கிடையில் ரோஹிண்டன் உடல் நலம் தேறியதை அடுத்து மீண்டும் நிறுவன பணிகளில் கவனம் செலுத்த தொடங்கினார். இருப்பினும் 1995 இரண்டாவது முறையாக மாரடைப்பு ஏற்பட்டு காலமானார். இதனையடுத்து 1996இல் தெர்மாக்ஸ் நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்றார். அதற்கு அடுத்த ஓர் ஆண்டுக்குள் அவரது மாமியார் இறந்தார். மேலும் அவருக்கு அடுத்த அடியாக அவரது மகன் கார் விபத்தில் அகால மரணம் அடைந்தார். இதனால் அவர் நிலை குலைந்து போனார். இந்த சூழ்நிலையில் 1999இல் அவர் நிறுவனம் முதல் முறையாக நஷ்டத்தை சந்தித்தது. இதனை அடுத்து மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கைகளால் நிறுவனம் வளர்ச்சி பாதைக்கு திரும்பியது. 2004இல் நிறுவன தலைவர் பதவியில் இருந்து விலகினார். 2004 அக்டோபரில் நிறுவனத்தின் பொறுப்பை தனது மகள் மெஹர் புதும்ஜியிடம் ஒப்படைத்தார். அது முதல் 2018 ஆகஸ்ட் வரை நிறுவனத்தில் இயக்குநர்கள் குழுவில் நிர்வாகமற்ற இயக்குநராக இருந்தார். அதன் பிறகு முழுமையாக நிறுவன பணிகளில் இருந்து ஒதுங்கிவிட்டார். தற்போது 82 வயதாகும் anu aha சமூக பணிகளை தீவிரமாக செய்து வருகிறார். போர்ப்ஸ் அறிக்கையின்படி 2023 டிசம்பர் 4ஆம் தேதி நிலவரப்படி anu அகாவின் சொத்து மதிப்பு 20,000 கோடியாகும். 20,000 கோடியாகும். போர்ப்ஸ் பணக்காரர்கள் இந்தியாவின் பட்டியலில் இந்திய பொறியியல் துறையில் அவர்தான் பணக்கார பெண்மணி. தெர்மாக்ஸ் நிறுவனத்தின் பெரும்பான்மையான பங்குகள் வாயிலாக அவர் செல்வத்தை பெறுகிறார். தற்போது தெர்மாக்ஸ் நிறுவன பங்குகளின் மொத்த சந்தை மதிப்பு 31,869 கோடியாக உள்ளது. மும்பை பங்குச் சந்தையில் நேற்று தெர்மாக்ஸ் நிறுவனத்தின் பங்கின் விலை 2674.60 பைசாவாக இருக்கிறது. தனது குடும்பத்தில் அடுத்தடுத்து மரணங்கள் நேர்ந்தாலும் சளைக்காமல் போராடி வெற்றி பெற்ற anu aha பெண்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறார்.
MindLaugh சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.